நமச்சிவாய. நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது கைலாய பரிக்கிரமா என்று சொல்லக்கூடிய கைலை மலையை கிரிவலமாக வருகிறார்கள். பொதுவாக நாம் எப்படி அண்ணாமலையை கிரிவலமாக வருகிறோமோ அதுபோலவே கைலை மலையையும் கிரிவலமாக வருகிறார்கள். அதற்கு கைலாய பரிக்கிரமா என்று பெயர். அவ்வளவு கடும் குளிரில் அவர்கள் எந்த நாட்டு எந்த மதமாக இருந்தாலும் அவர்களது இறைவன் அதை உரை நம்ம எப்படி கைலை மலையானே போற்றி என்று சொல்கிறோமோ அதுபோல அவர்களும் இந்த கைலை என்ற மலையில் இறைவன் வாசம் செய்கிறான் என்பதை உணர்ந்து அதை கால் கொண்டு நடந்து அதை நாம் கடக்கக்கூடாது என்று ஒவ்வொரு அடியையும் விழுந்து வணங்கி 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 அந்த கைலை மலையை சுற்றி வருகிறார்கள். இவர்கள் திபேத்திய மக்கள், திபேத்திய பாரம்பரியத்தை கொண்டவர்கள் என்றாலும் இந்த கைலை மலை என்பது அருள் தரும் மலை, அற்புத மலை என்பதை உணர்ந்து அதை வணங்குகிறார்கள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கைலை மலையானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவன் எந்நாட்டவர்.